அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறதுங்க. முழுமையாக திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச்சில் நிவர்த்தி அடைந்தாலும் அதற்கு முன்னதாக இந்த தருணத்திலிருந்தே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றமும் வாய்ப்புகளும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சிறப்பான வளர்ச்சிக்குரிய நல்ல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நீதி தவறாத, நடுநிலை தவறாத, ராசிக்கு அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியினுடைய இந்த மாறுதல் முற்றிலுமாக வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் அடுத்த 2.5 ஆண்டுகளை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் பல்வேறு வகையான காரியங்கள் தடைதாமதமின்றி எளிதில் கைகூடுகிறது. குறிப்பாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி நிவர்த்தி அடையும் போது மிகப்பெரிய அளவிலான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணம் என்பது அற்புதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அள்ளித்தரக்கூடிய பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக அற்புதமான யோகங்களை நிறைவாக பெறக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றத்தை நிச்சயமாக பெற முடியும். ஏனென்றால் பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சகாயஸ்தானம், தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதி நுழைவது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உங்களுடைய சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கடந்த 7.5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இனி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதால் இனி தொட்ட காரியம் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகுவதோடு இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையில் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள் எளிதில் கைகூடும். எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மறுகணமே அதை செய்து முடித்து அதன் பலனை முழுமையாகவும் திருப்திகரமாகவும் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணம் என்பது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததா என்றால் நிச்சயமாக திருக்கணிதத்தின்படி நிவர்த்தி அடைந்தது. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் அதற்கான பலனை இந்த வேளையிலிருந்தே உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் சரியாக மகர ராசிக்காரர்கள் கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நவ கிரகங்களிலே சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது குரு, செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இந்த மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் உள்ளது. அந்த வகையில் பார்க்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் சனி பகவானுடைய பார்வை மிக வலுவாக 5, 9 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைப்பது அபரிவிதமான மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உறுதியாகவே அடித்தளம் இடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் எட்டுக்குள் வருவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சுமூகமாக தீர்வு காணுவதற்கான யோகம் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடையக்கூடிய இந்த வேளையில் ஆன்மீக சிந்தனை சற்று கூடுதலாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எண்ணிய காரியம் அனைத்தையும் எளிதில் நிறைவேற்றக்கூடிய வகையில் தானாகவே பல நல்ல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் தானாக உங்களை வந்து சேருவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் பெற்றோர்கள் வழியில் மிக சிறப்பான ஒற்றுமையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அனுகூலமான மாறுதலும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான வில்லங்கங்களுக்கு சிறப்பான தீர்வு காணக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் சாதகமாக அமைகிறது. புதிய வாகனம் வாங்குதல், புதிதாக வீடு வாங்குதல், வீட்டு மனை வாங்குதல் போன்றவையும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை தடை தாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல மாறுதலை நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமான நல்ல மாற்றங்களை மகர ராசிக்காரர்கள் இனிதே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதி விரயத்தையும் பார்ப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எதிர்பாராத நேரத்தில் உங்களை வந்து சேரப்போகிறது. இந்த தருணத்தில் விரும்பியபடியே வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சௌகரியத்தை மேம்படுத்துவதற்கான யோகமும் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான சூழலும் நினைவாகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் தானாக கைகூடுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி தைரியஸ்தானத்தில் நுழைவதால் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு உகந்த தினமாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அன்றைய தினத்தில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் தங்களால் இயன்ற அன்னதான உதவிகளையும் சிறு உதவியாவது சனிக்கிழமை அன்று செய்யுங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான அமோகமான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.